பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார் என்றாலே மிக பெரிய பரபரப்பை உண்டாக்கும். மேலும் புதிய கூட்டணி அரசியல் மாற்றங்களை உண்டாக்கும் வகையில் அவரது பயணம் அமையும். ஆனால் இந்த முறை கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்த விஷயம் புது புயலை திமுக கூட்டணியில் உண்டாக்கி இருக்கிறது. பிரதமர் மோடியுடன் ஒரே மேடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan கலந்து கொள்கிறார் என்பது என்ன காரணம்? இதில் ஏதேனும் அரசியல் பின்புலம் இருக்கிறதா என்றெல்லாம் பல கேள்விகளை எழுப்பியிருக்கும் சூழலில் அங்கு நடந்த விஷயம் புது புயலை கிளப்பியிருக்கிறது. சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் மாற்று மொழியைச் சேர்ந்த எம்பி ஒருவரிடம் தமிழகத்தைச் சேர்ந்த குடும்ப எம்பி ஒருவர் பேசியிருக்கிறார். அவரிடம் எந்த கூட்டணி சப்போர்ட் இல்லை என்றாலும் எங்கள் கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று பேசியிருக்கிறார். அதற்கு Thirumavalavan பெயரை கூறி அவர் இருப்பதுதானே உங்களுக்கு பட்டியல் சமுதாய வாக்குகளை கொண்டு வந்தது, அவர் இல்லை என்றால் வெற்றி பெறுவீர்களா என கேட்டிருக்கிறார். அட நீங்க வேற, அவரை எப்படி சரி பண்ணணும் என எங்களுக்கு நன்றாக தெரியும் என கூறி ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அதை கேட்ட அருகில் இருந்தவர்களும் சிரித்திருக்கிறார்கள். இந்த விஷயம் திருமா காதிற்கு கிடைத்திருக்கிறதா? மிகவும் ஆவேசமான திருமா கூட்டணியில் இருப்பதால் நம்மை எவ்வாறு எடை போடுகிறார்கள் என மிகவும் வேதனைப்பட்டிருக்கிறார். பாஜகவினர் கூட்டணியில் இருக்கும் நமது சமூக எம்பிக்களை மரியாதையாக நடத்துகிறார்கள், இவர்கள் செயலை பார்த்தீர்களா என வேதனையடைந்திருக்கிறார். மேலும் நம்மை பாஜக எதிரி என கூறி அமைச்சரவையுடன் பிரதமரை சந்திக்கிறார்கள். இனி நாமும் நம் வழியை பார்ப்போம் என கூறித்தான் மோடியின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முடிவை எடுத்திருக்கிறாராம் Thirumavalavan.
பிரதமர் நம்முடைய ராஜேந்திர சோழனுடைய திருவாதிரை திருவிழாவில் பங்கேற்க பிரதமர் வருகிறார். அவரை வரவேற்க வேண்டியது தமிழர்களின் மரபு. அந்த வகையிலே தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலும், மண்ணின் மைந்தர் இந்த மண்ணுக்கு உரியவன் என்கிற முறையிலும் அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இல்ல, இந்திய அரசு எடுத்திருக்க இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க? ராஜேந்திர சோழனோட 1000வது ஆண்டு விழா கொண்டாடுறது.
மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். எல்லாரும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு பெருமைக்குரியவர் ராஜேந்திர சோழன்.
மோடியோட மேடையில கலந்துக்கிற போறீங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
அவர் பிரதமர், நான் எம்பி, அவ்வளவுதான்.
அவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வைப்பீங்களா ஐயா?
இது கோரிக்கை வைக்கக்கூடிய இடம் இல்லை.